Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என எல்லாமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது rasi palan அனலைஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான rasi palangalai நீங்கள் பார்க்கறதுக்கு விரும்பினா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் தாராளமாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி இங்கே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. இன்றைய தினம் முதல் நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இப்படி இரண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய அருள் எப்பொழுதுமே உங்க கூடவே இருக்கும். ஸோ சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறுவதற்கு ஒரு உறுதுணையாக அமையும் நண்பர்களே. ஸோ அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. சங்கடஹர சதுர்த்தி தினம் என்பதால் இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒன்றுங்க. விநாயகர் வழிபாடும் செய்யலாம். மேலும் முருகன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடமான பதவி ஸ்தானத்திற்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான் அமர்ந்து கொண்டு வலுவான நிலையில் காணப்படுகிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இது தவிர ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா விதமான வலிமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்திசாலியாக நீங்கள் நிறைந்து காணப்படுவீங்க. உடல் வலிமை இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறும். மனமும் சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மன தைரியம் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு நண்பர்களே. ரொம்ப காலமா இருக்கக்கூடிய சில டென்ஷன்ல இருந்து இன்னைக்கு நீங்க ரிலீவ் ஆகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள சரியான நேரம் இது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது எந்த விதமான உறவுகளுமே இப்பொழுது வந்து கருத்து வேறுபாடுகளோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஒற்றுமையான உறவுகள் மேம்படக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்குங்க.
வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. வியாபாரம் மூலமாக தன லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே செல்வ செழிப்பான ஒரு நாள் கூட இன்றைய தினம் செல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் வருமானங்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களது பிசினஸ்ல இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எல்லா விதமான வலிமையும் இருக்கிறதுனால பண பலமும் உங்களுக்கு இன்னைக்கு சேர்ந்திருக்குங்க. எனவே உடல் வலிமை, மன வலிமையோட பண வலிமையும் சேர்ந்திருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு மூன்று விதமான வலிமை நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுவீங்க. குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அருமையான சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க. சீக்கிரமா முடிக்கக்கூடிய சில வேலைகளை இன்றைய தினம் கொஞ்சம் லேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவான உருவாகலாம். அதற்காக நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லை. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. உங்களது வீடு அல்லது வாகனத்தை சரி செய்து அதன் மூலமாக மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மேலும் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு என்ன வேணுமோ அது இன்னைக்கு அமையுங்க. அன்பு பெருகும் நாள் இன்றைய தினம். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் மற்றும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமே பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அது என்னங்கிறது அது சர்ப்ரைஸா இருக்கும். அது உங்களுக்கே வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சிறப்பாக பலன் தரும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. கல்வியில ஆர்வமே இல்லாத மாணவர்கள் கூட இப்பொழுது ஆர்வத்துடன் கல்வி கற்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் இன்னைக்கு தருவாங்க. புதிய பதவிகள் கூட தருவாங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறதுனால அதன் மூலமாகவும் மகிழ்ச்சியான நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் நீங்கள் ஃபாலோ பண்ணாமலேயே உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல உள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. குடும்பத்துல கொஞ்சம் பொறுப்புகள் கூடலாம். அதனால கொஞ்சம் டென்ஷன் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் பெரிய பெரிய டென்ஷன்லாம் இன்னைக்கு ரிலீவ் ஆகிறதுனால இந்த குடும்ப டென்ஷன் உங்களுக்கு பெருசா தெரியாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் கடினமான காலங்க. இந்த இதுவுமே வந்து நீங்க காதல் வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரிச்சு போறதுதான் நல்லது. புதுசாக எந்த விதமான தவறான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். புதுசு புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற மாதிரியான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே மாணவர்களுக்கு கல்வியில சிறந்த ஆர்வம் இருக்கு. மற்றவர்களுக்குமே புது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. ஓய்வு நேரத்துல இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு மத இடத்துல போயிட்டு நீங்கள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடலாம். அதன் மூலமாக மனநிறைவு உங்களுக்கு பெறும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க தனிமையை விரும்பக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால நமது வீடியோ முழுவதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காமல் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம்.
மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மற்றும் கோல்டு இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணங்களாக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களே யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சீக்கிரமாக முடியக்கூடிய ஈஸியான வேலைகள் கூட கொஞ்சம் பெண்டிங் ஆகி கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இருந்து வந்திருந்தா அந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் அனைவரிடமுமே எல்லா சொந்தக்காரங்க நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக பகைமை நிலை மாறி கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறதுனால மன நிறைவான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வீடு அல்லது வாகனத்தை வந்து சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இன்றைய தினம் தோன்றும். அது இன்றைய தினம் சரி செய்து இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால மனநிறைவோடு இன்னைக்கு இருப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையுங்க. ஆனா பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அலுவலக பணிகள் இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விஷயமும் உங்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகள்ல சாதகமாகவே அமையுங்க. தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இந்த தினம் மன உறுதி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு சிக்கனம் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம். சிக்கனமா நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை ஏற்படுத்திக் கொண்டு நெருக்கடிகளை நீங்கள் குறைப்பதற்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே வந்து லைக் பட்டன் அழுத்துறது இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறதே என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன் மில்லியன் லைக் நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து எப்பயுமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் தயங்காமல் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகுங்க, அது வரவேற்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் முதல் நீங்கள் நமது நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெறணும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுற நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.